بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பேரை கூறி அவனை புகழ்ந்து துதித்தவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் ரமலானுடைய காலத்திலே இஷா தொழுவதற்காக பள்ளிக்கு வருகின்றான். பள்ளியிலே தராவிஹி தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்திலே இஷா தொழுகையை, அந்த சுன்னத்தான தொழுகையை தொழக்கூடிய தராவிஹி தொழுகையை தொழுவிக்கக்கூடிய இமாமுக்கு பின்னால் அவன் மீது ஃபர்தான இஷா தொழுகையை அவரை பின்துயர்ந்து தொழுதால் தொழுகை சிகத்தாகுமா என்று கேட்டால் ஆம். அவர் தராவிஹி தொழுகையை தொழுவிக்கின்ற இமாமுக்கு பின்னால் இஷா தொழுகையை தொழுவார். இமாம் இரண்டரக்கா தொழுது சலாம் கொடுத்ததுமே, தராவிஹி தொழுகையிலிருந்து இமாம் சலாம் கொடுத்ததுமே அந்த மாமூம் தொழுகையை, இஷா தொழுகையை பூர்த்தி செய்வார். இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. லா வலா பஅஸ பிஹி, அது எந்த விதமான தவறும் கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டால் புகாரியிலே வந்திருக்கின்ற சஹீஹான ஹதீஸ் ஆதாரம் அமைந்திருக்கிறது. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரோடு இஷா தொழுகையை மஸ்ஜித் நபவியிலே அவர்கள் தொழுவார்கள். தொழுது அவருடைய கிராமத்துக்கு, அவருடைய சமூகங்கள் வாழக்கூடிய பிரதேசத்துக்கு சென்று அவர் அவர்களுக்கு இஷா தொழுகையை தொழுவிப்பார். அவர் தொழுவிக்கின்ற இஷா தொழுகை அவரை பொறுத்தவரையில் அது நஃபிலான உபரியான தொழுகையாக, அவருக்கு பின்னால் தொழுபவர்களுக்கு அது ஃபர்தான தொழுகையாக நிறைவேறும். அது அப்படி இருக்க, அந்த தராவிஹி தொழுகை நடந்து கொண்டிருக்கின்ற போது இரண்டு மனிதர்கள் வந்திருக்கின்றார்கள், இரண்டோ மூன்றோ வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தனியாக ஜமாத் தொழ முடியுமாக இருந்தால் தராவிஹி தொழுவிக்கின்ற இமாமை பின்துயராது பள்ளியின் ஒரு ஓரத்திலே இஷா தொழுகை ஜமாத்தாக கூட்டாக தொழுதுவிட்டு பின்னர் அவர்கள் தராவிஹி தொழுகையுடைய ஜமாஅத்தை அடைந்து தராவிஹி தொழுகையை பூர்த்தி செய்யவும். அல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.